உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
வீட்டில் ஓதம், அதாவது தண்ணி கசிஞ்சு உள்ளே வருது, செவுரில் வருதுங்க, பிளாக் பிளாக் ஸ்பாட் வந்துடுச்சு. இந்த மாதிரி இந்த ஓதத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமா? சனி தசை இருந்தால் கண்டிப்பாக அவங்க வீட்டில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
சொரியாசிஸ், நமைச்சல், ரிங் பாம் ப்ராப்ளம், இதுக்கு என்ன காரணம்? படிக்கட்டுக்கு கீழே டாய்லெட். இவர்கள் வீட்டில் பச்சை வண்ணம் அதிகமாக இருக்கும், அல்லது சவுத் சவுத் வெஸ்டில் டாய்லெட்டும் இருட்டும் அதிகமாக இருக்கும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.